இந்த வேளையிலே உங்களுடன் பகிர்ந்து கொள்ளும்படியா என்னுடைய உள்ளத்திலே எழும்பின ஒரு காரியம் வேதாகமத்திலே எந்த வசனங்களில் காணப்படுகிறது அப்படின்னா, 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரம் 34 மற்றும் 35 ஆகிய ரெண்டு வசனங்கள். அந்த ரெண்டு வசனங்களை இப்ப நான் வாசிக்க இருக்கிறேன். அவைகளிலிருந்து ஒரு சிறிய தகவலை இந்த நாளுக்கென்று கர்த்தருடைய ஆவியானவர் மெய்யாகவே உங்களுடன் பேசுவார் என்று நான் நம்புகிறேன். வாசிக்கிறேன், கேளுங்கள். 1 கொரிந்தியர் 14 34 மற்றும் 35. ரைட். சபைகளில் உங்கள் ஸ்திரீகள் பேசாமல் இருக்க கடவர்கள், பேசும்படிக்கு அவர்களுக்கு உத்தரவு இல்லை, அவர்கள் அமர்ந்திருக்க வேண்டும். வேதமும் அப்படியே சொல்லுகிறது. அவர்கள் ஒரு காரியத்தை கற்றுக்கொள்ள விரும்பினால் வீட்டிலே தங்கள் புருஷரிடத்தில் விசாரிக்க கடவர்கள். ஸ்திரீகள் சபையிலே பேசுகிறது அயோக்கியமாயிருக்குமே. ரொம்ப கடினமான வார்த்தையை பவுல் பயன்படுத்துகிறார். ஸ்திரீகள் சபையிலே பேசுகிறது அயோக்கியமா இருக்குமே, ஆங்கிலத்தில் ஷேம்ஃபுல்லாக டிஸ்கிரேஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்னு பவுல் இந்த இடத்துல சொல்லுகிறார். ரைட். இந்த வசனங்களை வாசிச்ச உடனே அநேக நேரங்களிலே பல பேர் எப்படி நினைக்கிறாங்க அப்படின்னா, பெண் அடிமைத்தனத்தை குறித்து ஆங்கிலத்தில் விமன் ஸ்லேவரி என்று சொல்லுவார்கள் அல்லவா, பெண் அடிமைத்தனம். அந்த பெண் அடிமைத்தனத்தை குறித்து வேதம் போதிக்கிறது. சபைக்கெல்லாம் வந்துட்டா கப்சிப்னு உட்காந்துருக்கணும், வாயை திறந்துடக்கூடாது. ஏதாயிலும் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு அவங்க நினைச்சாங்கன்னா வீட்டில் போய் வீட்டுக்காரர்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணி சொல்லிக் கொடுங்கய்யா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்ளணும், கேட்டு கற்றுக்கொள்ளணும். சபைக்கு வந்தது என்ன பேசுறது அப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னு பெண் அடிமைத்தனத்தை குறித்து இந்த வேதம் போதிக்கிறது அப்படிங்கிறது மாதிரி பவுல் அப்படிதான் சொல்ல வராரு அப்படிங்கிற மாதிரி தவறுதலான ஒரு மிகப்பெரிய புரிதலை உடைய தேவனுடைய ஊழியக்காரர்களும் எத்தனை பேர் இருக்கிறாங்க தெரியுமா? இந்த தவறான புரிதல் மிகப்பெரிய பாதகமான ஒரு காரியத்துக்கு ஆண்டாண்டு காலமாக வித்திட்டது பாருங்க. இன்னொரு வசனமும் இருக்குது இதே லைன்ல, அதை கொஞ்சம் பார்த்துட்டு பிறகு கடந்து போவோம். என்ன வசனம் அப்படின்னா, 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 11 மற்றும் 12. 1 தீமோத்தேயு 2 11 12 ஆகிய ரெண்டு வசனங்களும் கூட இதே லைன்ல தான், இதே அர்த்தத்தெல்லாம் சொல்லப்படுகிற வசனங்கள் அப்படிங்கிற மாதிரி நினைத்து கொண்டிருக்கிறவர்களும் இருக்கதான் செய்கிறார்கள். ஸோ 1 தீமோத்தேயு 2:11-12 வாசிங்கன்னா, ஸ்திரியானவள் எல்லாவற்றிலும் அடக்கமுடையவளாயிருந்து அமைதலோடு கற்றுக்கொள்ள கடவள். உபதேசம் பண்ணவும் புருஷன் மேல் அதிகாரம் செலுத்தவும் ஸ்திரியானவளுக்கு நான் உத்தரவு கொடுக்கிறதில்லை, அவள் அமைதலாயிருக்க வேண்டும். நான் வாசித்ததான இந்த ரெண்டு வேத பகுதிகளும் பெண்கள் சபை போன்று அநேகர் கூடி வருகிற இடங்களிலே முதன்மையான இடத்தை வகிக்க கூடாது, எப்பொழுதும் ஒரு ஆணுக்கு கீழே தான் இருந்து அவர்கள் இயங்க வேண்டும். அதை தான் இது போன்ற வசனங்கள் எல்லாம் நமக்கு போதிக்குது அப்படின்னு நினைத்து கொண்டு ஒரு தலைவர் செயல்படுவார் என்று சொன்னால், இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், அந்த தலைவருடைய புரிதல் முற்றிலும் தவறு, முற்றிலும் தவறு. அப்படி வேதம் ஒரு காலத்திலும் போதிக்கவே இல்லை, போதிக்கவே இல்லை. பாருங்க, இப்போ சில வேத பகுதிகளெல்லாம் நான் இப்போ காண்பிக்க போகிறேன். அந்த வேத பகுதிகளெல்லாம் நீங்கள் பலமுறை ஒரு வேளை பார்த்துருக்க கூடும். அந்த வேத பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா சபையில் பேசக்கூடாதுன்னு சொன்னதாக இந்த 1 கொரிந்தியர்லாம் வாசித்தோம். ஆனால் பல பெண்களை கொண்டு கர்த்தர் சபையையே உருவாக்கினார் அப்படிங்கிற சமாச்சாரம் இதே நிருபத்தில் பவுல் சொல்லுகிறார். தெரியுமா உங்களுக்கு? சபையில பேசக்கூடாது அப்படின்னு தான் சொல்லி இருக்குது 1 கொரிந்தியர் 14. அதுதான் உண்மையானால் அதே பவுல் எழுதின பல நிருபங்களில் இந்த பெண்களை கொண்டே சபைகளையும் ஸ்தாபிக்கப்பட்ட நிகழ்வுகளையும் சொல்லியிருக்கிறாரே பவுல், அதை எப்படி சொல்லியிருக்க முடியும்? அப்போ இது உண்மைனா அது தப்பா தானே இருக்க வேண்டும், அந்த புரிதல் தவறுதலாக இருக்க வேண்டும். 1 கொரிந்தியர் 14 கொஞ்சம் யோசிச்சு பார்க்க வேண்டியது மிக மிக அவசியம். என்ன பேக்ரவுண்டில் அது மாதிரி அந்த 1 கொரிந்தியர் 14லையும் 1 தீமோத்தேயுலையும் பவுல் சொல்ல வராரு அப்படிங்கிறத நாம புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி சொல்றீங்க அப்படின்னா, சில வேத பகுதியில் நான் காண்பிக்கிறேன் பாருங்களேன். பெண்களை கொண்டு சபையையே கர்த்தர் உருவாக்கி இருக்கிறார். உதாரணமா ரோமர் 16ஆம் அதிகாரம், ரோமர் 16ஆம் அதிகாரம் முதல் வசனம் வாட்ச் பார்த்தீங்கன்னா 16:1 வாச்சிங்கன்னா, கெங்கிரேயா ஊர் சபைக்கு ஊழியக்காரியாகிய நம்முடைய சகோதரி பெபேயாள் அப்படிங்கிற ஒரு செய்தியை பவுல் இந்த இடத்துல சொல்லுகிறார் அல்லவா? கெங்கிரேயா அப்படிங்கிற ஒரு ஊர், அந்த ஊர்ல ஒரு சர்ச் இருக்குது, ஒரு சபை இருக்குது. அந்த சபைக்கு ஊழியக்காரியாக ஒரு பெண்மணி விளங்கி இருக்கிறாள். அவளுடைய பெயர் பெபேயாள். இது உண்மையா? ஆமா உண்மை. அப்ப இது உண்மை என்றால் 1 கொரிந்தியர் 14 சிறியானவள் சபையில பேசாம இருக்கணும், வாயை தரக்கூடாது அப்படின்னு வேறொரு பேக்ரவுண்ட்ல வேறொரு அர்த்தத்துல தான் அங்க அப்படி சொல்றாரு அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டாமா? இது உண்மையா இங்க இருக்கும் பட்சத்துல கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும்.
ரைட். அப்ப இதே ரோமர் 16 தானே இருக்கிறோம். இதுல அப்படியே 3, 4, 5 வாட்ச் பார்த்தீங்கன்னா ஆக்கிலா பிரிஸ்கிலா அப்படின்னு இன்னொரு 2 நபர்களை குறித்த ஒரு தகவலும் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்குது. அவங்க 2 பேரும் ஊழியத்துல பயங்கரமா ஷைன் பண்றாங்க. அவங்க 2 பேரும் கூடார தொழில் செய்யக்கூடியவர்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 18ஆம் அதிகாரம் என்று நினைக்கிறேன். அந்த 18ஆம் அதிகாரத்தில் 2, 3 ஆகிய வசனங்களை வாட்ச் பார்த்தீங்கன்னா அந்த ஆக்கிலா பிரிஸ்கிலா ஹஸ்பண்ட் ஒய்ஃபு கூடார தொழில் செய்வாங்க. அந்த கூடார தொழில் அவங்க செய்யும் போது அவர்களோடு சேர்ந்து பவுலும் சில நேரங்களிலே கூடார தொழில் செய்யக்கூடியவராக காணப்பட்டார் அப்படிங்கிற தகவலை அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 18:2-3 வாசிக்கலாம். ரைட். இப்போ பாயிண்ட் என்னன்னா, இந்த ஆக்கிலா பிரிஸ்கிலால் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இவங்களுடைய வீட்டில் ஒரு சபை கூடி வந்ததுங்க. ரோமர் 16ஆம் அதிகாரம் 5வது வசனத்தில் பார்க்கலாம். அவர்களுடைய வீட்டிலே கூடி வருகிற சபையையும் வாழ்த்துங்கள். பின்னால வாட்ச் பார்த்தீங்கன்னா யாருடைய வீட்டில் கூடி வருகிற சபை? இந்த ஆக்கிலா பிரிஸ்கிலா இவர்களுடைய வீட்டிலே கூடி வருகிற ஒரு சபை. அப்போ இவருடைய வீட்டில் ஒரு சபை கூடி வருகிறது என்று சொன்னால், அப்போ அந்த சபைக்கு ஒரு தலைவர்களாக இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 பேரும் இருந்திருப்பார்கள் அப்படிங்கிறத நம்மளால புரிந்து கொள்ள முடிகிறது அல்லவா? நிச்சயமா இருந்திருக்க கூடும். ரோமர் 16:1 அந்த கெங்கிரேயா ஊரில் இருக்கிற சபைக்கு ஊழியக்காரியாக பெபேயாள் என்ற ஒரு பெண்மணி இருந்திருக்கிறது உண்மையானால், இந்த ஆக்கிலா பிரிஸ்கிலா வீட்டில் கூடுகிற சபைக்கும் தலைவர்களாக தலைவியாக இந்த பிரிஸ்கிலாள் இருந்திருப்பாள், இருந்திருக்க வேண்டும் என்பதையும் நாம் ஏற்றுக்கொள்ளதானே வேணும். நிச்சயமா ஏற்றுக்கொள்ளதான் வேண்டும். சரி, இன்னொரு காரியத்தை காண்பிக்கிறேன் பாருங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 16ஆம் அதிகாரத்துக்கு போங்க. இந்த 16ஆம் அதிகாரத்தில் 14, 15 ஆகிய வசனங்களை வாட்ச் பார்த்தீங்கன்னா லீதியாள் அப்படிங்கிற ஒரு பெண்மணியை குறித்ததான தகவல் அங்கே சொல்லப்பட்டு இருக்குது. அந்த லீதியாள் மற்ற பெண்மணிகளோடு சேர்ந்து ஒரு ஆற்றின் அருகே, ரிவர் பெட் அருகே கூடி கூடி ஜெபம் பண்ணுவாங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 16ஆம் அதிகாரம் 13 வாட்ச் பாருங்க. அந்த கூடி கூடி ஜெபம் பண்ணுகிற இடத்துக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் அடிக்கடி அங்கே போவார். போய் கர்த்தருடைய வார்த்தையை அப்படி கூடி வருகிறவருடைய மத்தியிலே கர்த்தருடைய வார்த்தையை பிரசங்கம் பண்ணுவார். அப்படி பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்த நாட்களில் இந்த லீதியாள் அப்படிங்கிற பெண்மணியினுடைய இருதயத்தை கர்த்தர் தருகிறாரு. பயங்கரமாக கிரியை நடைபெறுகிறது. ஆண்டவருக்கு தன்னுடைய இருதயத்தை ஒப்பு கொடுக்கிறாள். யாரு? இந்த லீதியாள். ஒரு பிஸ்னஸ் விமனு, ரத்தாம்பரம் விற்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ் விமன் அவள். அவளுடைய இருதயம் திறக்கப்படுகிறது. உடனே அவள் பவுலிடத்தில் ரிக்வஸ்ட் பண்ணுகிறாள். என்ன, ஐயா எங்க வீட்டுக்கு வாங்கய்யா, எங்க வீட்டில் வந்து தங்கிருங்கய்யா அப்படிங்கிற மாதிரி ரிக்வஸ்ட் பண்ணுகிறார். பவுலும் போறார். சும்மா தங்கியிருப்பார் நினைக்கிறீங்க? அந்த வீட்டில் ஊழியம் செஞ்சிருக்க மாட்டாரா? நிச்சயமா பவுல் ஊழியம் செஞ்சிருப்பார். யாருடைய வீட்டில்? இந்த லீதியாளுடைய வீட்டில். எப்படி சார் சொல்றீங்க? பின்னால இருக்கிற சில வசனங்கள், சில வேத பதிலாம் வாட்ச் பார்த்தீங்கன்னா, பிலிப்பி அப்படிங்கிற ஒரு சபையானது இந்த லீதியாளுடைய வீட்டில் தான் உருவானதுங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் அப்படின்னு ஒரு நிருபம் இருக்கிறது அல்லவா புதிய ஏற்பாட்டில். பிலிப்பியருக்கு எழுதின நிருபம், அந்த பிலிப்பி அப்படிங்கிற சர்ச், அந்த சபையானது இந்த லீதியாளுடைய வீட்டில் தான் இந்த சபையானது உருவாக்கப்பட்டதுங்க. அப்போ ஒரு பெண்மணியுடைய வீட்டில் ஒரு சபையே உருவாக்கப்பட்டிருக்கும் பட்சத்தில் எப்படியா ஸ்திரியானவள் பெண்மணியானவள் சபையில வாயை திறக்க கூடாது, அமைதலா இருக்கணும் அப்படின்னு தான் அந்த இடத்துல சொல்லியிருக்கிறார் பவுல் 1 கொரிந்தியர் 14 அப்படின்னு நினைக்கிறது எந்த விதத்துல நியாயம்? இதே லைன்ல இன்னும் ஏராளமான உதாரணங்களை என்னால் காண்பிக்க முடியும். ஸ்திரீகளை கொண்டு, பெண்மணிகளை கொண்டு ஏராளமான காரியங்களை அந்த முதலாம் நூற்றாண்டுல ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவானவர் ஏகப்பட்ட கிரியைகளை செஞ்சிருக்கிறாரு. சும்மா ஒன்றும் இல்லை. அப்போ ஸ்திரீகளை கொண்டு ஸ்திரீகளையெல்லாம் முதன்மைப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது கடவுளுடைய விருப்பமா இருக்கும் பட்சத்தில் இது போல இருக்கிற ஸ்திரீகளை கொண்டு எப்படி ஊழியங்கள் எல்லாம் அந்த முதலாம் நூற்றாண்டுல ஸ்தாபிக்கப்பட்டு இருக்கக்கூடும்? கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும் இல்லையா? அப்போ இதெல்லாம் வச்சுதான் நான் சொல்றேன், 1 கொரிந்தியர் 14 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரத்திலும் சரியானாலும் வாயை திறக்கக்கூடாது, பேசாம இருக்கணும், ஹஸ்பண்டுக்கு அடங்கி இருக்கணும், ஹஸ்பண்ட்ல இருந்து எல்லாத்தையும் கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி இருக்கிறத வேறொரு கான்டெக்ஸ்ட்ல தான் சொல்லி இருக்குதுங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அதை பொத்தாம் பொதுவாக எடுத்துட்டு ஸ்திரியானவள் எப்பவுமே அடங்கி ஒடுங்கி இருக்கணும் அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கிறது எவ்வளவு தவறுதலான புரிதல் அப்படிங்கிறத நான் கொஞ்சம் யோசிச்சு பார்க்க வேண்டும். ஈவன் லூக்கா 8ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை வாசிச்சு பாருங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் ஊழியம் செய்த நாட்களிலே ஏராளமான பெண்மணிகள் தங்களுடைய ஆஸ்திகளினாலே இயேசுவுக்கு ஊழியம் செய்தார்கள் அப்படிங்கிற தகவலை இந்த லூக்கா 8ஆம் அதிகாரம் 3வது வசனத்துல நம்ம பார்க்கலாம். ஒன்றும் சாதாரணப்பட்டவர்கள் அல்ல இந்த ஸ்திரீகள், ஏராளமான ஊழியங்களை செஞ்சிருக்கிறாங்க. இந்த வேதாகமம் முழுவதையும் நீங்க வாசிச்சு பார்க்கலாம், ஆதி ஆகமத்திலிருந்து வாசிச்சு பார்க்கலாம், சும்மா ஒன்றும் கிடையாது. ஈவன் நீங்க 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரத்தை வாசிச்சு பாருங்க. சாரிவாத் என்ற விதவை காணப்படுகிறாள் அல்லவா? எலியாவை இந்த சாரிபாத்துங்கிற விதவையை கொண்டுதான் ஆண்டவராகிய கர்த்தர் போஷித்தார். தகவல் இருக்குதா இல்லையா? 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் வாட்ச் பாருங்க, குறிப்பா 9வது வசனம். சாரிபாத் அப்படிங்கிற ஊர்ல காணப்படுகிற கணவனை இழந்த விதவை, அந்த விதவை பெண்மணியை கொண்டு எலியாங்கிற தீர்க்கதரிசியை கர்த்தர் போஷித்தாருங்க. அது ஊழியம் அல்லவா? ஆமா, ஒரு ஊழியம். அப்புறம் 2 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரத்தை வாசிச்சு பாருங்க. சுனேம் அப்படிங்கிற பெயருடைய ஒரு ஊர். அந்த ஊர்ல ஒரு பெண்மணி வாழ்கிறாள். அவளுடைய பெயர் என்னன்னு குறிப்பிடப்படவில்லை வேதாகமத்தில். ஆனால் சுனேம்ங்கிற ஊர்ல அவள் வாழ்கிறதுனால அவளுடைய பெயர் சுனேமியாள் அப்படின்னு விதத்தில் அழைக்கப்படுகிறது. 2 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரம் 8-10 வரையிலான வசனங்களை வாட்ச் பாருங்க. அந்த சுனேமியாள் கனம் பொருந்திய ஒரு ஸ்திரீ அந்த பட்டணத்தில். அவள் வசிக்கிற அந்த ஊருக்கு எலிசா தீர்க்கதரிசி அடிக்கடி ஊழியத்துக்கு போவார். அவள் பார்க்கிறாள், ஆஹா, ஒரு தீர்க்கதரிசி நம்முடைய ஊருக்கு வராரு, எங்க போய் தங்குவாரு? நம்ம வீட்டிலேயே மாடி காலியா இருக்குது, ஓப்பன் டெரஸா இருக்குது, அங்க ஒரு வீடை கட்டுவோம், மாடி வீடை கட்டுவோம், ரூமை கட்டுவோம், கட்டில், மேஜை, குத்து விளக்கு இதெல்லாம் வச்சு கொடுப்போம். எப்பப்பெல்லாம் நம்ம ஊருக்கு வராரோ அப்பப்பெல்லாம் நம்ம வீட்டில் தங்கட்டும் ஐயா அந்த ஊழியக்காரரு அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி தன்னுடைய ஹஸ்பண்ட் கிட்ட பர்மிஷன் கேட்டு தன்னுடைய ஹஸ்பண்டுடைய உதவியினால தன்னுடைய வீட்டு மேல் மாடியில் ஒரு வீடை கட்டி எழுப்புகிறாள் இந்த சுனேமியாள். கர்த்தருக்கு ஊழியம் செய்யவில்லையா? ஊழியம் செஞ்சாள் ஐயா, செஞ்சாள், சும்மா ஒன்றும் இல்லை. அப்புறம் யோசுவா 2ஆம் அதிகாரத்தை வாட்ச் பாருங்க. யோசுவா 2ஆம் அதிகாரத்தில் இந்த யோசுவா அப்படிங்கிற தேவதாசன் எரிகோ பட்டணத்தை வேவு பார்த்துட்டு வாங்கப்பா அப்படின்னு சொல்லி 2 வேவுக்காரர்களை அனுப்புகிறார் அந்த எரிகோ பட்டணத்துக்கு. நியூஸ் போயிடுச்சு இந்த எரிகோ பட்டணத்தை ராஜாவுக்கு, யார் இது வேவுக்காரர் நம்ம ஏரியாவுக்கு வந்திருக்கிறாரு, புடிங்கடா அவனை அப்படிங்கிற மாதிரி ஆட்களை அனுப்புகிறான் அந்த பட்டணத்து ராஜா. அந்த நேரத்தில் இந்த 2 வேவுக்காரர்களை ராகேப் என்ற வேசி மிகவும் அருமையாய் தன்னுடைய வீட்டில் பாதுகாத்தாள் அப்படிங்கிற ஒரு தகவலை யோசுவா 2ஆம் அதிகாரம் முதல் வசனத்தில் நீங்க வாசிக்கலாம். அவள் ஊழியம் செய்யவில்லையா? கர்த்தருக்குன்னு ஊழியம் செய்தாள் ஐயா, ஊழியம் செய்தாள், சும்மா ஒன்றும் கிடையாது. இது போல ஏராளமான உதாரணங்களை நம்ம பார்க்க முடியும், வேதாகமம் முழுமையும் பார்க்க முடியும். அப்போ இவைகளெல்லாம் வச்சு ஒரு மைய கருப்பொருளை நான் பதிய பண்ண விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, ஸ்திரீகளை கொண்டு பெண்மணிகளை கொண்டு கர்த்தர் ஊழியம் செய்தாரா இல்லையா அப்படின்னா செய்தார், செய்தார். ஏராளமான சான்றுகளை வேதாகமத்திலிருந்து நான் காட்டியிருக்கிறேன், இன்னும் ஏராளமானதை காண்பிக்கலாம். அப்போ இந்த மாதிரி ஒரு எண்ண ஓட்டத்தை தேவாதி தேவன் மற்றும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவானவர் ஸ்திரீகளை குறித்து பெண்மணிகளை குறித்து தங்களுடைய நினைவிலே நினைத்து கொண்டிருக்கும் பட்சத்தில் 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரத்திலும் 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரத்திலும் ஸ்திரீகள் சபையில் பேசக்கூடாது, வாயை திறக்கக்கூடாது, எதேனும் கற்றுக்கொள்ளணும்னு நினைச்சா புருஷனிடத்தெல்லாம் போய் வீட்டில் கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு அந்த எந்த கான்டெக்ஸ்ட்ல சொல்லியிருக்குதுங்கிறதே விட்டுட்டு தவறுதலாக புரிந்து கொள்றது எவ்வளோ பெரிய தப்பு. நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு தருணம். பெண்மணிகளை குறித்து, ஸ்திரீகளை குறித்து எவ்வளோ மேன்மையான எண்ணத்தை தேவாதி தேவனும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவானவரும் நினைத்து கொண்டிருக்கிறாங்க. இவர்களை கொண்டு மெகா பெரிய பிளான் பண்ணி மெகா பெரிய பிளானோடு இந்த உலகத்தில் நாம் வாழ்கிற இந்த நாட்களிலும் ஏராளமான இடங்கள்ல பாருங்க, ஸ்திரீகளை கொண்டு பயங்கரமாக கர்த்தர் காரியங்களை செய்து கொண்டிருக்கிறாரு. அப்போ நான் சொல்லுகிறேன், முக்கியமான ஒரு தகவலை சொல்றேன். 1 கொரிந்தியர் 14லையும் 1 தீமோத்தேயு 2லையும் சொல்லப்பட்ட கருத்துக்களை தவறுதலாக புரிந்து கொண்டு இருக்கிற இடங்களிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊழியங்கள் அந்த அளவு பரம்பி விரிந்து விரிவாக்கம் அடையவில்லை என்பதுதான் நிசத்திரமான உண்மை. பாருங்க, எந்தெந்த இடங்களிலெல்லாம் இந்த ஊழிய தலைவர்கள் பிராட் மைண்டோடு இருந்து பெண்களையும் ஊழியத்தில் வல்லமையாக பயன்படுத்துவோம் ஐயா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் பயன்படுத்துகிறார்களோ அந்தந்த இடங்களிலெல்லாம் நீங்கள் உத்து உத்து பார்த்தீங்கன்னா ஊழியங்கள் பயங்கரமாக விருத்தி அடைந்து இருக்கிறத நம்ம பார்க்கலாம், கண்ணால் பார்க்கலாம். ஏன்னா இவர்களை கொண்டும் பெரிய அளவில் நம்ம வாழ்கிற இந்த சமூகத்தில் பெரிய காரியங்களை செய்யணும் அப்படிங்கிறது கடவுளுடைய உன்னத நோக்கம். ஸோ இதெல்லாம் விட்டுட்டு ஒரு குறுகிய வட்டத்தில் தலைவர்கள் இந்த பெண்களை குறித்த காரியங்களை புரிந்து கொள்ளக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த நாளில் நான் பதியும்படியாக விரும்புகிற ஒரு காரியம். இப்போ இந்த 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரத்தில் சபைகளில் ஸ்திரீகள் பேசாமல் இருக்க கடவர்கள் அப்படின்னு பவுல் ஏன் சொல்லுகிறார் அப்படின்னா, the reason is so simple. ரொம்ப எளிமையான ஒரு காரணம் தான், பெரிய காரணம்லாம் இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, அந்த கொரிந்திய சபையில் இந்த ஸ்திரீகள் தங்களுடைய கணவன்மார்களோடு அந்த சபையில் கூடி வந்திருக்கிற நேரத்தில் ஆராதிக்க கூடி வராங்க. ஒழுங்கா தேவனை ஆராதிக்கணும்ல, அதை விட்டுட்டு சபைக்குள்ள உட்காந்துட்டு வீட்டுக்காரியங்களை குறித்ததான சில விஷயங்களை தங்களுடைய கணவன்மார்களிடத்துல என்கொயர் பண்ணுவாங்களாம், விசாரிப்பாங்களாம். அதுவும் சத்தம் போட்டு விசாரிப்பாங்களாம். இந்த ஸ்திரீகள் இந்த மூலையில் உட்காந்துட்டு இருக்கிறான்னு வச்சுங்க, கணவன்மார்கள் அந்த மூலையில் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. இங்கிருந்து தூரத்தில் உட்காந்துட்டு இருக்கிற அந்த கணவன்மார்களிடத்துல வீட்டு காரியங்களை குறித்து சத்தம் போட்டு விசாரிப்பாங்களாம். அது என்னாச்சு, இது என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சு பாருங்க. அப்படி விசாரிக்கும் போது மற்றவர்களுக்கெல்லாம் எவ்வளோ இடையூறு அதை உருவாக்கும் இல்லையா? அப்ப பவுல் அதை பார்க்கிறாரு. என்னையா உங்க ஸ்திரீகள் இங்கே உட்காந்துட்டு வீட்டு காரியத்தை தங்களுடைய கணவன்மார்கள்ட்ட விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க, அப்படி விசாரிக்கக்கூடிய நேரமா இது பாரு, மற்றவர்களுக்கெல்லாம் எவ்வளோ இடையூறு ஏற்படுத்துகிறது. ஏதேனும் விசாரிக்கணும்னு நினைச்சா வீட்டில் போய் புருஷன்மார்கிட்ட விசாரிக்கட்டும் அப்படிங்கிற காரியத்தை இங்கே சொல்ல வர்றாரு.
வாசிக்கிறேன் பாருங்க, 34 35 வசனம். சபைகளில் உங்கள் ஸ்திரீகள் பேசாமல் இருக்க கடவர்கள், அவர்கள் ஒரு காரியத்தை கற்றுக்கொள்ள விரும்பினால் வீட்டிலே தங்கள் புருஷரிடத்தில் விசாரிக்க கடவர்கள். சொல்றாரு, கிளியரா சொல்றாரு. மற்றவர்களுக்கு அது டிஸ்டர்பா இருக்குது. இங்க உட்காந்துட்டு தூரம் கத்தி கத்தி அவன் தூரமா உட்காந்துட்டு இருக்கிறான். தூரத்தில் உட்காந்துட்டு இருக்கிற கணவன்மார்கிட்ட போய் இங்கிருந்து கத்தி கத்தி பேசி காரியத்தை விசாரிக்காத, மற்றவர்களுக்கு எவ்வளவு இடையூறு இதை விளைவிக்கிறது அப்படிங்கிற முகாந்திரத்தில் தான் இதை சொல்ல வர்றாரு. அப்ப இந்த காரியத்தை எடுத்து ஜெனரலைஸ் பண்ணிட்டு ஸ்திரீகள்னா பெண்கள்னா சபையில வாயே திறக்கக்கூடாது அப்படின்னு இந்த நாட்களிலும் பல தலைவர்கள் சொல்லுகிறார்களே, அது எந்த விதத்தில் நியாயம்? கொஞ்சம் யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். முற்றிலும் தவறான ஒரு புரிதல், தவறான ஒரு புரிதல். ரைட். மாத்திரமல்ல, 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரத்தில் 2 வசனத்தை வாச்சோம் இல்லையா? 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரத்தில் ஸ்திரீகள் அடக்கமுடையவளாக இருக்கணும், அமைதலோடு கற்றுக்கொள்ள கடவள், புருஷன் மேல் அதிகாரம் செலுத்தக்கூடாது அப்படிலாம் வாசித்தோம் அல்லவா? அந்த வேத பகுதியை நீங்கள் உன்னிப்பாக கவனித்து பார்த்தீங்கன்னா, அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதம் எழுதும்போது ஒரு குறிப்பிட்ட ஸ்திரியை மாத்திரம் மையப்படுத்தி அந்த விவரத்தை தீமோத்தேயுக்கு சொல்றாரு. ஏன்னா அந்த தீமோத்தி ரொம்ப யங்கான ஒரு இளமையான ஊழியக்காரர். அவரால் இந்த ஒரு குறிப்பிட்ட ஸ்திரியை கண்ட்ரோல் பண்ணவே முடியல பாருங்க. நியூஸ் போயிருக்கும் பவுலுக்கு, பவுல் என்னால் இந்த ஸ்திரியை கண்ட்ரோல் பண்ணவே முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு நியூஸ் போயிருக்கும். ஆகையினால இதை மனசில் வச்சுட்டு பவுல் குறிப்பாக இந்த ஒரு குறிப்பிட்ட ஸ்திரியை எப்படி நீ கண்ட்ரோல் பண்ணணுங்கிற காரியத்தை சொல்லித்தராரு தீமோத்திக்கு ஒரு கடிதம் மூலமா. தீமோத்திக்கு பர்சனலாக எழுதின ஒரு லெட்ரு, அந்த லெட்டரை நாம் எடுத்துட்டு ஜெனரலைஸ் பண்ணி எல்லா ஸ்திரீகளும் அடக்கமுடையவளாக இருக்கணும், புருஷன் மேல அதிகாரம் செலுத்தக்கூடாது, அவர் என்ன பேக்ரவுண்ட்ல சொல்றாருங்கிறதே விட்டுட்டு ஜெனரலைஸ் பண்ணி நம்ம புரிந்து கொள்றது எந்த விதத்துல நியாயம்? கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஸ்திரீக்கு சொல்லப்பட்ட காரியம் வாசிக்கிறேன் பாருங்க. 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 11வது வசனம். ஸ்திரியானவள், ஸ்திரீகள் புளூரல் கிடையாது, ஸ்திரியானவள் சிங்குலர், ஸ்திரியானவள் எல்லாவற்றிலும் அடக்கமுடையவளாக இருந்து அமைதலோடு கற்றுக்கொள்ள கடவள், உபதேசம் பண்ணவும் புருஷன் மேல் அதிகாரம் செலுத்தும் ஸ்திரியானவளுக்கு நான் உத்தரவு கொடுக்கிறது இல்லை, அவள் அமைதியாக இருக்க வேண்டும். கவனிங்க, ஒரு குறிப்பிட்ட ஸ்திரீ பிரச்சனை கொடுத்து கொண்டு இருக்கிறாள் அந்த சபையில். அவளை ஏற்கனவே சொன்னது போலதான் அவளை எப்படி டீல் பண்றேன்னு தெரியல தீமோத்தினால. தீமோத்திக்கு ஒரு அறிவுரை கூறி ஒரு கடிதம் எழுதுகிறார் அந்த பர்டிகுலர் ஸ்திரியை மையப்படுத்தி. அதுதான் இங்க இருக்கிற சமாச்சாரம். இதை நம்ம ஜெனரலைஸ் பண்ணி பொத்தாம்பதுவா எடுத்து புரிந்து கொண்டா அது எப்படி நியாயமா இருக்க முடியும்? ஓகே, ஸோ இந்த நாளில் ஸ்திரீகளை மையப்படுத்தி நான் உங்களுடன் பேசியிருக்கிறேன் என்று கருதுகிறேன். எங்க ஆரம்பிச்சேன்? 1 கொரிந்தியர் 14 34 35, 1 தீமோத்தேயு 2 11 12 இல்லையா?
சிறியானவளை குறித்து சொல்லப்பட்ட காரியத்தை இந்த ரெண்டு வேத பகுதியிலும் சொல்லப்பட்ட காரியங்களை எப்படி தவறுதலாக புரிந்து கொண்டிருக்கிறாங்க இந்த நூற்றாண்டிலும், அதுதான் மையப்படுத்தி ஏராளமான காரியங்களை விளக்கி காண்பித்தேன். அப்போ இந்த காரியங்கள் இன்னைக்கு உங்களோடு பகிர்ந்து கொண்டது உங்களுக்கு நிச்சயமாய் பிரயோஜனமாய் இருந்திருக்கும் என்று நான் கருதுகிறேன். இந்த இன்றைய தகவலை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். Praise the Lord. Amen.